பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடைக்கானல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி நான்காம் பசலி வருவாய் தீர்வாயம் இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் கொடைக்கானல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி நான்காம் பசலி வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி இன்றிலிருந்து தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் மே இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்று கொடைக்கானல் உள்வட்டத்திற்கு உட்பட்ட கூக்கால், வில்பட்டி, பூம்பாறை, மன்னவனூர், பூண்டி, கொடைக்கானல் ஆகிய கிராமங்களுக்கும் மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாளை பண்ணைக்காடு உள்வட்டத்திற்கு உட்பட்ட அடுக்கம், வெள்ளகவி, கோலத்தூர், வடகவஞ்சி, பண்ணைக்காடு ஆகிய கிராமங்களுக்கும் மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தாண்டிக்குடி உள்வட்டத்திற்குட்பட்ட காமனூர், கே சி பட்டி, பெரியூர், பாச்சலூர், தாண்டிக்குடி ஆகிய கிராமங்களுக்கும் ஜமாபந்தி நடைபெறவுள்ளது. இந்த ஜமாபந்தி நாட்களில் அந்தந்த உள்வட்டத்திற்குட்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் குறிப்பிட்ட நாட்களில் மாவட்ட ஆட்சியரிடம் தங்களின் கோரிக்கை மனுக்களை நேரடியாக வழங்கி பயன்பெறலாம் என கொடைக்கானல் வட்டாட்சியர் தெரிவித்துள்ளார்.